உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ ஹாலில் உட்காந்துட்டு சாரதாமா, காவேரி, கங்கா, பாட்டி எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நர்மதாவும் கூட உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் விஜய் வந்துட்டு காவேரியை கூப்பிடுறாங்க. காவேரி, ஒரு நிமிஷம் வர முடியுமா? ஆஃபீஸ் ரிலேட்டடாக கொஞ்சம் செக்லெல்லாம் நீ சைன் பண்ண வேண்டியிருக்கு, கொஞ்சம் வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆ இதோ வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருமா வரேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரிடி நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு காவேரியும் விஜய் கூட மாடிக்கு போயிடுறாங்க. ஸோ கங்கா இருந்துட்டு, அம்மா ஒரு மாதிரி இருக்குமா, ஏதாவது காரமாக செஞ்சு தெரியா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சரிடி, நான் அன்னைக்கு பண்ண மாதிரி உனக்கு காரம் முறுக்கு வேணா பண்ணி தரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ காவேரிக்கு என்ன வேணும்னு கேட்கலையேடி அப்படிங்கிறாங்க. அம்மா நீ இனிப்பா எது செஞ்சு கொடுத்தாலும் அவள் சாப்பிடுவா, நீ போய் செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் அவங்களும் போகும்போது, நீ கூடவே வாடி, மாவுல காரம் பத்துமான்னு சொல்லிட்டு நீ பார்த்துட்டு அப்படியே சுட சுட தரேன் சாப்பிடுவா வா அப்படின்னு சொல்லிட்டு கூடவே கங்காவையும் கூப்பிட்டு போயிடுறாங்க. ஸோ நர்மதா தனியாக உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பாட்டி அங்கே ஹாஸ்டல்லனா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஜாலியாக விளையாடிட்டு இருப்போம், இங்கே வந்துட்டு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படிங்கிறாங்க. சரி வா வெளியில் வந்து நமக்கு ரெண்டு பேரும் வேணால் விளையாடலாமா, நீ பால் எனக்கு போடுறியா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. போ பாட்டி, பால் விளையாடுறதுக்குலாம் எனக்கு பிடிக்கல, பேட்மிண்டன் விளையாட தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னடி பண்ண முடியும், நான் உன் கூட நின்று அதெல்லாம் விளையாட முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ வா வெளியில் பாலாவது விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கூட்டிகிட்டு வெளியே போகிறாங்க. ஸோ வெளியே போய் பார்க்கும்போது பார்த்தா கிருஷ்ணா அங்கிட்டு கார்டனில் தனியாக உட்காந்துட்டு இருக்கும்போது பாட்டி உடனே இருந்துட்டு என்ன சொல்லிடுறாங்க, ஏய் இந்த பாரு அண்ணன் உட்காந்துட்டு இருக்கான்ல, அண்ணன் கூட நீ அன்னைக்கு மாதிரி விளையாடு அப்படின்னு சொன்னோன்னே, ஆ ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா வரீங்களா நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஸோ கிருஷ்ணா வந்துட்டு பாட்டியை பார்க்கும்போது, விளையாடு கிருஷ்ணா, ரொம்ப போர் அடிக்குதுன்னு என்னைய கூப்பிடுறாப்பா, வயசான காலத்தில் நான் எங்கே அவ கூடலாம் விளையாடுறது, நீ கொஞ்சம் சேர்ந்து அவ கூட விளையாட அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு என்ன விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு, ம் இருங்க நான் போய் பேட் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்து நர்மதா கொடுத்தோன்னே ரெண்டு பேருமே விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருந்த அன்பு, என்ன இது சரியில்லையே, ரெண்டு பேரும் விட்டா சேர்ந்துருவாங்க போல இருக்கே, எப்படியாவது பிரிச்சு விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. ஸோ அந்த டைமில் வந்துட்டு ஆஃபீஸ் ரிலேட்டடாக ஃபோன் பேசிட்டு இருந்த விஜய் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கதை பார்த்துடுறாரு. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நர்மதா தடுக்கி கீழே விழ போகவும் கிருஷ்ணா ஓடி போய் பிடிச்சிடுறாரு. ஏய் நர்மதா பார்த்து விளையாடுறது இல்லையா, கீழே விழுந்தீங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நிப்ப நிப்பாட்டி வச்சுட்டு காலெல்லாம் அவர் மண்ணாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்படி காலை அவர் தொடச்சி விட்டுட்டு இருக்காரு. இதை அங்கேருந்து பார்த்தா விஜய்க்கு கோவம் வந்துடுது. அங்கேருந்து அவர் வேகமாக கீழே இறங்கி வந்துட்டு கிருஷ்ணா கிட்ட திட்டுறாரு, இங்கே பாருங்க பிரதர், இந்த மாதிரி நர்மதா கூட எல்லாம் சேர்ந்தெல்லாம் விளையாடிட்டு இருக்கக்கூடாது, அவள் ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை, அவள் பெரிய பொண்ணாயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு போயிடுறாரு. உடனே அதை பார்த்துட்டு இருந்த அன்புக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆகுது. அவர் உடனே என்ன பண்ணிடுறாரு, இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது, இதை வச்சு எப்படியாவது இந்த குடும்பத்தில் இன்னும் வந்துட்டு நம்ம தீயை கொளுத்தி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக உள்ளே போகிறாரு. உள்ளே போனால் இவங்க வந்து முறுக்கு சுட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, கங்கா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் போயிட்டு சாரதாமா கிட்ட, என்னம்மா சாரதாமா முறுக்கெல்லாம் நல்லா சுடுறீங்க போல இருக்கே அப்படிங்கிறாங்க. சாரதாமா ரொம்பவும் கேஷுவலாகவே, ம் இதெல்லாம் எனக்கு நல்லா பண்ண தெரியுங்கய்யா, அன்னைக்கு கூட தீபாவளிக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேனே, நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. முறுக்கெல்லாம் நல்லா தான் சுட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் இப்படி முறுக்கே சுட்டுட்டு இருந்தீங்கன்னா வெளியில் நடக்கிற விஷயம்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியாதே அப்படிங்கிறாங்க. ஏங்கய்யா அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இதோ வந்திருக்கானே ஒரு தடிமாடு, அவன் உங்கள் சின்ன பொண்ணுக்கிட்ட க கண்டபடி தப்பு தப்பாலாம் நடந்துக்கிறான், அங்கே இங்கெல்லாம் தொட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நான் சொல்லலாமா, இதோ உங்க மருமகன் தான் திட்டி நர்மதாவை உள்ளே கூட்டிகிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் தேவையில்லாமல் போய் சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் இங்கே இவங்களுக்கு சாரதாமாக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்னடி இவன் நினச்சிட்டு இருக்கான், படிக்கிற பிள்ளை இந்த பிள்ளைகிட்ட போய் இவன் தப்பாக நடந்துக்குவானா, இவெல்லாம் மனுஷனாடி அப்படிங்கிறாங்க. அம்மா அம்மா ஒரு நிமிஷம் இருமா, என்ன நடந்துச்சுன்னே தெரியல, விஜய் தானே கூட்டிகிட்டு போனாருன்னு சொல்கிறாங்க, விஜய் கிட்ட கேட்டுட்டு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சாரதாமாக்கு இருக்க கோவத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அது எப்படி புள்ள மேலே அவன் கையை வச்சிருக்கான்னு சொல்லி இவர் சொல்கிறாரு, அது எப்படி கேட்டுட்டு சும்மா இருக்க முடியும், ஒரு நிமிஷம் இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விறுவிறுன்னு போகும்போது பின்னாடியே போயிட்டு அம்மாம்மா வேண்டாம்மா சும்மா இருமா, அங்கே காவேரி விஜய் வேலை வேற செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு இவங்க கதவை டப்பு டப்புன்னு தட்டிட்டு இருக்காங்க. ஸோ கதவு தட்டுற சவுண்டு கேட்ட உடனே பாட்டி சித்தி தாத்தா எல்லாருமே வந்துட்டு என்னாச்சுடி, எதுக்கு இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ஐயோ டெய்லி ஆனால் ஒரு பஞ்சாயத்தை வச்சுட்டு இந்த வீட்டில் என்னதான் நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இந்த சைடு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ கதவை வேகமாக தட்டுறதுனால முத்துமலர் வந்து கதவை திறக்கிறாங்க. வந்தவங்க என்னக்காச்சு, ஏங்கா இப்படி தட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கடி அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருக்கா, கிருஷ்ணாவா, இந்த தானே இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் வெளியில வாடா அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்காச்சு, எதுக்கு இப்போ அவனை திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்க நீ, என் புள்ள படிக்கிற புள்ள, அவளை போய் என்ன இவன் கண்டபடி தொட்டிருக்கான், இவன் தப்பு தப்பாலாம் நடக்க முயற்சி பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே கிருஷ்ணாக்கு இந்த இடத்துல ஒரு மாதிரி என்ன சொல்றதுனே புரியல. எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்ணேன், அப்படிலாம் நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொன்னோடனே என்னடா நீ எதுவுமே பண்ணல, படிக்கிற பிள்ளைகிட்ட நீ இப்படிலாம் நடந்துக்குவியாடா அப்படின்னு சொல்லி இவங்க திட்டும்போது உடனே முத்துமலர் இருந்துட்டு அக்கா வேண்டாம்க்கா, நீங்க ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க, என் பையன் அப்படிப்பட்ட பையன் இல்லை, நான் அப்படி வளர்க்கவும் இல்லை அப்படிங்கிறாங்க. உன் வளர்ப்பு லட்சணம் உன் லட்சணமே வந்துட்டு என் புருஷனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, உன் லட்சணமே எப்படி இருக்கும்போது உன் பிள்ளைங்களையா நீ நல்லா வளர்த்துருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு போது உடனே கிருஷ்ணா இருந்துட்டு ஏங்க நீங்க தப்பா பேசிட்டு இருக்கீங்க, தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லும்போது என்னடா தப்பா நடக்கல, நீ நான் செஞ்சதை வந்துட்டு அப்படியே மறைக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பலாருன்னு கன்னத்துல அரைஞ்சிடுறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே மொத்த குடும்பத்துக்குமே ஷாக் ஆகுது. உடனே முத்துமலர் இருந்துட்டு அக்கா என்னக்கா நினச்சிட்டு இருக்கீங்க, தோளுக்கு மேலே வளர்ந்த பையனை கை நீட்டி அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடி தோளுக்கு மேலே வளர்ந்த பையனா ரொம்ப நல்ல பையனை பெற்று வச்சிருக்க மாதிரி நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளார மாற்றி மாற்றி பிரச்சனை ஆயிருது. ஸோ உடனே கங்காக்கு என்ன செய்யறதுனே தெரியல. விஜய் தானே இதை சொல்லியிருக்காரு, அதனால விஜயவே கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேராக போயிட்டு விஜய் காவேரி ஒரு நிமிஷம் இங்கே வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கத்துறாங்க. ஸோ கங்கா வந்து இப்படி கத்துறதுனால மேலேருந்து கேட்டுட்டு ஏங்க என்னென்னு தெரியலங்க, கங்காக்கா தான் கூப்பிடுறா அப்படிங்கிறாங்க. சரி வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு நீ பொறுமையா வா காவேரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக கீழே இறங்கி வராரு. ஸோ காவேரியும் மெதுவாக வராங்க. கீழே வந்து பார்த்தோன்னே என்னாச்சு கங்கா, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே வந்து பாருங்க என்னதான் நடந்துச்சு விஜய் அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இங்கே எல்லாருமே கலவரமாக நின்றுட்டு இருக்கும்போது கிருஷ்ணா வந்துட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காரு. முத்துமலர் வேகமாக ஓடி வந்துடுறாங்க. தம்பி என்னப்பா என் பையன் வந்து தப்பு பண்ணா, அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான்னு சொல்லிட்டு இவங்க வந்து இப்படிலாம் பேசி என் பையனை கை நீட்டி அடிச்சுட்டாங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே காவேரியும் அங்கேருந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. என்னது கை நீட்டி அடிச்சிட்டாங்களா கிருஷ்ணாவையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் இருந்துட்டு, ஐயோ அத்தை ஏன் அத்தை இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, நீங்கள் சும்மா இருங்க தம்பி, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நானே இந்த நாலு பிள்ளைங்களை வச்சிட்டு இருக்கேனேன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பத்திரமா இது பண்ணிட்டு இருக்கேன், இவன் வந்துட்டு படிக்கிற புள்ளன்னு கூட இல்லாமல் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் பார்த்தீங்களா, உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு சொன்ன உடனே, இதோ உங்கள் சித்தப்பா தான் சொன்னார், அவர் பார்க்காமையா வந்து சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறாங்க. உடனே சித்தப்பா பார்த்து முறைக்கும் போது சித்தப்பா அப்படியே ஒரு மாதிரி திரும்பிக்கிறாரு. அத்தை இதை வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்டிருக்கணும், அவர் சொன்னாருன்னா ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்டிருக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை தம்பி நர்மதா தோட்டத்தில் விளையாடிட்டு இருந்திருக்கா, இவன் போய் தப்பு தப்பாக ஏதோ அங்கங்கே தொட்டு ஏதோ தப்பு தப்பாக பேசியிருக்கான் தம்பி, தப்பு தப்பாக நடக்க முயற்சி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே இப்படி பார்த்துட்டு, என்ன சித்தப்பா நீங்கள் உங்கள் பண்ண வேலை தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா நீ தானேப்பா அந்த பையனை மிரட்டி வே அனுப்பி விட்ட, அதை தான் நான் வந்து இவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன சொன்னேன் நீங்கள் என்ன வந்து சொல்லி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்னப்பா நடந்ததை தானே நான் வந்து சொன்னேன் அப்படிங்கும்போது, வேண்டாம் சித்தப்பா, குடும்பத்தில் வந்துட்டு தேவையில்லாமல் எந்த நேரத்துலடா எதடா பண்ணலான்னு சொல்லிட்டு இப்படியே இது பண்ணுறதா உங்கள் வேலையா அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி கேட்குறாங்க, டே விஜய் என்ன தாண்டா நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சித்தி இந்த மாதிரி அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க நான் பார்த்தேன், ஆனால் அதுக்காக இப்படியெல்லாம் அந்த பையன் நடந்துக்கலையே, இப்படிலாம் நான் நடந்துக்கிட்டதை நானுமே பார்க்கலையே, நான் சும்மா வார்ன் பண்ணி தான் கூட்டிகிட்டு வந்தேன், அதுக்காக அவர் அப்படி நடந்துக்கிட்டாருன்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு போய் கிருஷ்ணாவை பார்க்குறாங்க. கிருஷ்ணா வந்துட்டு, என்ன பிரதர் இது, நீங்களும் தானே பார்த்தீங்க, உங்கள் வீட்டில் நாங்கள் இருக்கோம் தான், அதுக்காக இப்படியெல்லாம் நாங்கள் அசிங்கப்படணுமா, நான் அப்படி ஏதாவது பண்ணேன்னா நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி பிரதர், அவங்க ஏதோ ஒரு இதில் எமோஷ்னலில் வந்து உங்களை பேசிட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்துமலர் இருந்துட்டு, என்ன தம்பி நீங்களே சொல்லுங்கள் தம்பி, என் பையன் அப்படி நடக்கிறவன் இல்லைன்னு நானும் படித்து படித்து சொல்கிறேன், ஆனால் அவங்க புரிஞ்சுக்காம இப்படி அடிக்கிறாங்க தம்பி, என்னதான் இருந்தாலும் அவளும் அவனுக்கு தங்கச்சி தானே தம்பி, ஏன் தம்பி இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே சாரதாம்மா வந்துட்டு, ஏன் இப்படி திடீர்னு கேள்விப்பட்டால் எந்த தாய்க்காக இருந்தாலும் பதறதானே செய்யும் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, அம்மா நீ சும்மாவே இருக்க மாட்டியாம்மா, இப்படி எப்படிம்மா ஒருத்தரால் நடந்துக்க முடியும், நம்ம வீட்டிலே வந்து இருந்துட்டு அதுவும் அண்ணன்னு சொல்லிட்டு அவங்க ப பழகுனேன்னு சொல்லி சொல்கிறாங்க, நீ என்னம்மா இப்படி யோசிச்சுட்டு இருக்க, விஜய் தானேம்மா சொல்லியிருக்காரு, நீ விஜய் கிட்ட கேட்டு இல்லாமா எதுவாக இருந்தாலும் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த இடத்துல சாரதாமாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உடனே பாட்டி இருந்துட்டு, ஏண்டி சாரதா இப்படி பண்ணுற, நான் தாண்டி கிருஷ்ணா சும்மா உட்காந்துட்டு இருக்கானேன்னு நான் தான் போய் விளையாட சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ உடனே காவேரி இருந்துட்டு, ஏய் நர்மதா இங்கே வாடி அப்படிங்கிறாங்க. நர்மதா இங்கே வந்து நின்ன உடனே, என்னடி நடந்துச்சாங்க அப்படிங்கும்போது, இல்லைக்கா நான் விளையாடிட்டு தான் இருந்தேன், போன உடனே நான் பாட்டியை தான் கூட்டிகிட்டு போனேன், அங்கே கிருஷ்ணா நான் நின்றுட்டு இருக்கவும் ஏற்கனவே நான் கிருஷ்ணா கூட விளையாடி இருக்கேன், அதனால பாட்டி தான் போய் விளையாடுன்னு சொன்னதுனால நாங்கள் ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தோம், நான் தடுக்கி கீழே விழுந்துட்டேன்க்கா, அதனால அண்ணா என்னை தூக்கி விட்டு கால்லெல்லாம் மண்ணாக இருந்துச்சுன்னு தொடச்சி தான் விட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த இடத்துல ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. ஸோ சாரதாமாக்கு வந்துட்டு என்ன செய்யறதுனே புரியல. உடனே முத்துமலர் இருந்துட்டு, பாருங்கக்கா என் பையன் வந்துட்டு பாப்பா கீழே விழுந்துட்டாலேன்னு தூக்கி விட்டு காலை தான் தொடச்சி விட்டுருக்கான், இது ஒரு குத்தமா, ஒரு அண்ணனா அவன் இதை கூட செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு பேசுகிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, இல்லை அத்தை இந்த விஷயத்த நீங்கள் விசாரிக்காமல் இப்படி நடந்துக்கிட்டது தப்பு இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதாமா அப்படியே ஒரு மாதிரி நினச்சிட்டு அவங்க டக்குன்னு அங்கிட்டு இருந்து போயிடுறாங்க. ஸோ கிருஷ்ணா வந்துட்டு ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்கும்போது விஜய் போயிட்டு, சாரி பிரதர் என்ன விஷயம்னு அவங்க தெரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணாவுக்குமே ஒரு மாதிரி ஆகுது. யாருக்கிட்டையும் எதுவும் பேசாமல் அவர் பாட்டுக்கு நேராக வெளியே போயிடுறாரு. வெளியே போயிட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கும்போது சிந்துவும் முத்துமலரும் நேராக அங்கே போகிறாங்க. சரி விடுடா, அவங்க ஏதோ நினச்சி அப்படி பண்ணிட்டாங்க, விடுடா, நான் அப்படி பேசுனா நான் அடித்தா நீ இது பண்ண மாட்டியா, அந்த மாதிரி நினச்சிக்கோயேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏமா சிந்துக்குட்டையும் தானேம்மா நான் இந்த மாதிரிலாம் விளையாடி இருக்கேன், சிந்துவும் எனக்கு தங்கச்சி தானே, அதுக்காக நீ என்னை அடிப்பியா, நீ எங்களை எப்படிம்மா சேர்ந்து விளையாடுங்க அப்படி தானேம்மா சொல்லுவ, இது இப்போ அவளும் எனக்கு தங்கச்சி தானேம்மா, ஒரு சின்ன பாப்பா, அப்பா எத்தனை வாட்டிமா நம்மளுக்கு சொல்லியிருக்காரு குட்டி பாப்பா பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு, ஃபோட்டோலாம் காட்டும்போது எனக்கு ஆசையாக தானேம்மா இருந்துச்சு, நானும் தூக்கணும் கொஞ்சணும்னு சொல்லிட்டு, இப்போ தான் அவளை நான் பார்த்தேன், சரி குட்டி பாப்பா விளையாட கூப்பிட்றாளேன்னு சொல்லி தானேம்மா நான் போய் விளையாண்டேன், இதில் என்னம்மா தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த நேரம் பார்த்துட்டு சாரதாமாக்கு ஒரு மாதிரியாக இருந்ததுனால சரி வெளியில் பார்க்கலாம், அந்த பையன்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிருஷ்ணா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கதை சாரதாமாவே கேட்குறாங்க. சரின்னு நேராக அங்கே வராங்க. வந்த உடனே முத்துமலரும் சிந்துவும் அப்படியே உம்முன்னே நிற்கிறாங்க. வந்துட்டு மன்னிச்சிருப்பா தம்பி அப்படிங்கிறாங்க. உடனே எடுத்தோடனே மன்னிப்பு கேட்டோடனே, அக்கா பரவாயில்ல விடுங்கக்கா, உங்கள் பையனை தானேக்கா அப்படின்றாங்க. இல்லைப்பா நான் செஞ்சது தப்பு தான், அவன் வந்துட்டு இப்போ பேசுனதெல்லாம் நானும் கேட்டேன், என்னதான் இருந்தாலும் அவனுக்கும் தங்கச்சி தானே, நான் அந்த மாதிரி ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்க கூடாது, அவர் வந்து சொன்ன உடனே நான் அந்த மாதிரி நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா ஊர் ஆயிரம் சொல்லுங்கக்கா, அதுக்காக அவங்களோட அண்ணன் தங்கச்சி பாசங்கிறது போகாது இல்லக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் வந்துட்டு நாங்கள் சொத்து கேட்டு வந்தோம்னு சொல்லிட்டு அந்த கோவத்தில் தானே இருக்கீங்க, அதுக்காக அப்பா வந்துட்டு எத்தனையோ வாட்டி பாப்பாவோட ஃபோட்டோவை எங்ககிட்ட காட்டியிருக்காரு, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்கும், சிந்துவை குழந்தையில பார்த்தது, அவள் பெரிய குழந்தையா வளர்ந்துட்டா, ஆனால் அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா பிறந்திருக்குன்னு சொல்லும்போது அந்த குழந்தைய பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், அப்படியே குண்டா அழகாக இருப்பா, அதை பார்க்கும்போதெல்லாம் நம்மளும் தூக்கி கொஞ்சணும்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ள ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு, ஆனால் அது நடக்காமல் போயிருச்சு. ஆனால் இப்போதான் வந்து அவள் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கா, லீவுக்கு வந்திருக்கான்னு சொன்ன உடனேமே அவகிட்ட விளையாட கூப்பிட்டா, சரி அவளே கூப்பிட்றாளேன்னு சொல்லிட்டு தான் நான் விளையாடிட்டு இருந்தேன், அதுக்காக தப்பா எப்படி நடந்துக்குவேன்னு நீங்கள் நினச்சிங்க, அவள் எனக்கும் தங்கச்சி தானே, அவளை வந்துட்டு அப்பா இல்லாத இடத்துல நான் தான் அண்ணனா இருந்து எல்லாத்துக்கும் செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளவோ ஆசை இருக்கு, ஏன் இப்படி தப்பு தப்பா பேசுறீங்க, தயவு செஞ்சு எங்களை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா எழுந்து போயிடுறாரு. இதை கேட்டோன்னே சாரதாமாக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஸோ முத்துமலர் போயிட்டு, அக்கா இனிமேலாவது புரிஞ்சுக்கோங்கக்கா, என் பசங்களை நான் அப்படி வளர்க்கலக்கா, நான் வந்துட்டு அதான் சொல்கிறேன் இல்லக்கா, என்னையே வந்து அவர் ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு, அதனால எனக்குமே அந்த விஷயம் தெரியாம தான் உங்களுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், இந்த தப்பு மொத்தமுமே அவர் மேலே இருக்கும்போது என்னையும் என் பசங்களையும் ஏன்க்கா இப்படி தண்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல சாரதாமாக்கு எதுவுமே பேச முடியல. சரி நான் பண்ணது தப்பு தான், நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், இருந்தாலும் நீ கொஞ்சம் சமாதானம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா இந்த சைடு வந்துடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிடா வந்துட்டு இந்த குடும்பத்தை வந்துட்டு பிரிச்சு விடலாம், இருக்க இருக்க இன்னும் கொளுத்தி போடலாங்கிற மாதிரி அன்பரசு ஒரு மாதிரி அங்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ என்னதான் இருந்தாலும் கோவத்தில் போயிட்டு சாரதாமா பண்ணது அப்படி தப்பு. விஜய் வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணி கூப்பிட்டுருக்காருன்னா அவர் வந்துட்டு ஒரு வேளை அங்கே நடந்ததை தப்பா பார்த்துருக்காரோ, இந்த மாதிரி திடீர்னு வந்து அண்ணன் வந்திருக்காங்க, யாரையும் நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் வந்துட்டு அவர் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எப்படியா இருந்தாலும் இனிமேலாவது அந்த செகண்ட் ஃபேமிலி மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இவங்களுக்கு வரப்போகுதா, இதை வச்சு அதுக்கப்புறமா ஆஃபீஸில் வந்துட்டு விஜய் கூட நம்ம நம்ம இவ்வளோ இருக்க மாதிரியான அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் வேறு கிடச்சிருக்கு கிருஷ்ணாவும். அதனால இதுக்கப்புறமா கிருஷ்ணாவை ஹாஸ்ப ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்களா, ஸோ எப்படி வருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.